இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்ப ராசி. கும்ப ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி, ஒரு சிறப்பு வாய்ந்த ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்க இவங்களுடைய எண்ணங்கள் அந்த கோபுர கலசத்தில் இருக்கிற அந்த கலசம் மாதிரி இவங்களுடைய எண்ணங்கள் வந்து உயர்ந்து இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் இவங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மரியாதை இருக்கும், ஒரு மதிப்பு இருக்கும். நீதி தவறாமல் ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள். ரொம்ப திறமைசாலிங்க, கடினமான உழைப்பாளிகள். ஒரு சாதாரண விஷயத்தை எவ்வளோ திறமையாக திறமையாகவும் எவ்வளோ சுறுசுறுப்பாகவும் செய்து முடிக்கக்கூடியவங்க அப்படின்னா நம்மளுடைய கும்பராசி என்பர்களை சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க, ரொம்ப சாமர்த்தியசாலிகள். பேச்சுத்திறன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கடினமான உழைப்பு இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து டக்குன்னு செய்து முடிக்கக்கூடியவங்க. அதனால் பெரும்பாலும் இவங்களுடைய பேச்சுக்கு உங்களுடைய வேலைக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கும். சரி, நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது? இந்த கும்பராசி என்பர்களுக்கு பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும், எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய வீட்டில் இருக்கிற விஷயத்தை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஜோதிடர்கிட்ட கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் குருவும், ரண ருண ரோகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா புதன், கலசரஸ்தானத்தில் செவ்வாய் கேது, ராசியில் சனி ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். திரிவோணம் மிக பலமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலை படிப்படியாக உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நன்மைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தில் பணப்புழக்கம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்களை சந்திச்சுட்டு வந்த நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, நல்ல ஒரு பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும்.
அதே மாதிரி குடும்பத்தில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள், கணவன் மனைவிக்குடைய சின்ன சின்ன பிரச்சனை இதெல்லாம் இருந்திருக்கும். குறிப்பாக தம்பதிகளுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையே இருந்திருக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒரு முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனைவி வழி உறவுகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன மோதல்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பிரிந்த குடும்பமெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த மாதிரி நல்ல ஒரு உன்னத நிலையை அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி மேல் அதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சிலருக்கெல்லாம் மேல் அதிகாரி போஸ்ட், அதாவது உயர் பதவி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். வியாபாரிகள் செய்கிற தொழிலில் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சிறப்பான பலனை எதிர்பார்க்கலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா விரிவுபடுத்துனீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். தொழில் நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் தொலைதூரமாக எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அந்த பயணங்கள் மூலிமா கூட புதிய ஒரு விஐபியை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா கூட உங்களுடைய தொழில் விரிவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழிலை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அரசியல்வாதிகளுக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட அவப்பேறுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு பெயர் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உருவாகும். எதிர்பாராமல் திடீர்னு நீங்களே யோசிச்சிருக்க மாட்டீங்க பதவி உயர்வு கொடுப்பாங்க அப்படின்னு. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு பதவி உயர்வு, பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுக ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால மாணவர்களுடைய நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த கும்பராசி மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேல் படிப்பு படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் விரும்பிய பாடம், அந்த விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணணும், ஆனால் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் சொல்லியிருந்தீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் விரும்பிய பிரிவிலேயே விரும்பிய பாடப்பிரிவே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் விரும்பிய கல்லூரியிலேயே அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள்.
கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் பணம் வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வாக்கு வன்மையால் நிறைய லாபங்களும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். வீண் பயணம், இந்த அலைச்சல் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கெட்ட கனவு அப்பப்போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. மனம் தெளிவில்லாமல் ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கக்குள்ள தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். மனம் தெளிவாக வச்சுக்கோங்க. உடற்பயிற்சி, யோகா, தியான பயிற்சி இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். ஒரு சிலருக்கு இந்த சூ காலநிலை காரணமாக உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நேரம் தவறி உணவு உண்றதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. குறிப்பாக வீட்டு உணவுகளை எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த மந்த நிலை மாறும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. வர வேண்டிய பணம்லாம் கரெக்டாக வரக்கூடிய யோகம் இருக்குது. சின்ன சின்ன தடைகளை எதுனா வரையிலும் சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் ஒரு மாதிரி தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதிலெல்லாம் கூட சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் வந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் முயற்சி செய்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே மாதிரி சரக்கு அனுப்பும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை கரெக்டாக அனுப்புகிறோமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அனுப்புங்க. புதிய ஆர்டர்களெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். என்ன கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த சதய நட்சத்திரக்காரங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக நிதி சம்பந்தமான விஷயத்தில் இந்த சதயம் நட்சத்திரக்காரங்க கவனமாக இருக்கணும். யாருக்காவது பணம் கொடுக்கறது வாங்குறது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு கொடுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், மன வருத்தம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக இந்த காலகட்டத்தில் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடுமையாக உழைச்சிங்கன்னா தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சனி பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கூடுதலாக உழைப்பை போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதனால் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் உழைப்பு இந்த காலகட்டத்தில் போடுங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கணவன் மனைவி இடையே திடீர்னு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் சரியாகும். ஏன்னா அப்பப்போ இவங்களுக்கு இது இந்த பிரச்சனை வர்றது தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனை பெருசாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. குறிப்பாக கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் நல்லது. இல்லை அப்படின்னா ஒரு சின்ன பிரச்சனையே பெருசாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். குடும்பத்தை பற்றி ஒரு வீண் கவலை இந்த காலகட்டத்தில் வரும். உறவினர்கள் நண்பர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது.
வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. நேரம் தவறி உணவு உண்றதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களுடைய பேச்சு திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடிய யோகம் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால பேச்சின் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமையில அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று சந்தனம் குங்குமம் வாங்கி தானமாக கொடுத்துட்டு வாங்க. கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும், நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். அப்படி வரல அப்படின்னா கூட கோவிலில் ஆலயத்தில் இருக்கிற ஊழியர்கிட்ட இதை கொடுத்துட்டு வாங்க. வர்றவங்களுக்கு கொடுக்கட்டும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.